வணக்கம். இப்போ நிறைய வீடியோ ஒன்று நாங்கள் நகையை பற்றின வீடியோவாகவும் பொருளை பற்றின வீடியோவும் எங்களுக்கு அந்த பிஸ்னஸாக பண்ணணுங்கிறதுக்காக நம்ம வீடியோ போகிறோம். இது அதுக்கான வீடியோ அல்ல. விஸ்வகர்மா சமுதாயத்தில் இந்த எங்களுடைய தொழில் நலிவடைந்து இருக்கிறதுனாலையும் பவுன் வேலை ரொம்ப அதிகமான பவுன் வேலையெல்லாம் ஒரு நேரம் இருந்துச்சு, இப்போ இல்லாததுனால எங்கள்கிட்ட வேலைக்கு ஆட்கள் தேவை. அது எது மாதிரியான ஆட்கள் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இதுல என்னென்ன ஆட்கள் நாங்கள் தேவைப்படுது, எங்களுக்கு எது மாதிரி ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத நார்மலா இது ஒரு பொருள் மார்க் பண்றோம். இந்த டாலரு மார்க் பண்றோம். இது மார்க் பண்ணி நாங்கள் முடிச்சிடுறோம். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இதை அறுக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம அறுக்கிறதுனா நம்ம விஸ்வகர்மாவில் உங்களுக்கு சொன்னா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வேலையை அறுக்கிறதுக்காகவும், இதை அறுத்து முடிஞ்ச பிறகு இந்த டாலர் அறுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இது மாதிரி ஜவ போடுறதுக்காகவும், இப்படிதான் எங்களோட டாலர் வேலையிட்டு இருக்கு. பொதுவா கோயில் வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தாலும் ஐயா நிறைய பேருக்கு தெரியும் இந்த பொருள் எப்படி உருவாகுது அப்படின்னா. முதல் ஸ்டெப் இந்த பொருள் இப்படி உருவாகுது, ரெண்டாவது ஸ்டெப் இப்படி உருவாகுது, மூணாவது ஸ்டெப் இந்த இது மாதிரி தான் நம்ம ரெடி பண்றோம். இது மாதிரி ஜவ போடுறதுக்காகவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுல வந்து புடி வைக்கிறதுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுல கிளியரா உங்களுக்கு காமிச்சா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இந்த இதுல வந்து ஒரு ஒரு பிட்டு இது மாதிரி வைக்கும் போது தான் அந்த வெல்டு ஜாயிண்ட் ஆகும். இது மாதிரிக்காகவும் எங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. நம்ம நிறைய வேலை வாய்ப்பு நம்ம நிறைய உருவாக்கி கொடுக்குறோம். இந்த வேலை வாய்ப்புல அடுத்த கட்டத்துக்கு இது 3 டைப்பு முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் இந்த வேலையை முடிச்சிடும். இது மாதிரி கல் வைக்கிறதுக்கும், கல் வைக்கிறது அப்படின்னா நிறைய பேருக்கு பவுன் வேலை தான் கல் வச்சுட்டு இருப்பீங்க. எங்கள்கிட்ட நம்ம இதுல இல்ல வெளிநபராக இருந்தாலும் எங்களுக்கு நான் வேலை கத்துக்கணும், நான் வேலையை இதை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட வாங்க. குறைச்சல ஒரு 6 மாசம்னால ஆகும். 6 மாசம் இருந்தா இந்த கல் வைக்கிறதோ இந்த வேலையை ஓரளவு ரெடி பண்ணிக்கலாம். இதை அறுக்கிறதோ தேவைப்படுறதோ அவ்வளவு ஈஸியா கத்துக்க முடியாது. இந்த வேலையை கொஞ்சம் ஆர்வம் இருந்தா கண்டிப்பா கத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இப்போ பவுன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நீங்களா இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரியான வேலைக்கு இப்போ நார்மலா பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு டாலர் இருக்கு. இந்த டாலர் நம்ம ஒன்று எடுக்கிறோம். இந்த லட்சுமி டாலரே உங்களுக்கு மாடல் காட்டுறோம் பாருங்க. நார்மலா இந்த ஒரு பொருள் எப்படி உருவாகுது, எப்படி உருவாகி இந்த இருக்கு, இப்படிதான் உருவாகுது. முதல் ஸ்டெப் இப்படி மார்க் பண்ணி எங்கள்கிட்ட இருந்து வந்து நம்ம இது மாதிரி முதல்ல ரெடி பண்றோம். அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் அந்த ஜவை, அதுக்கப்புறம் வெல்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டோன் ஒர்க்கா, இப்படிதான் இந்த பொருள்லாம் ரெடி ஆகுது. எங்களுக்கு இது மாதிரியான ஆட்கள் கண்டிப்பாக தேவைப்படுறாங்க. நம்மள்ட்ட இங்கே தங்கிக்கலாம். தங்குறதுக்கான இட வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு. இது திருவாரூர். திருவாரூர்ல கோயில் வேலை நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். அது நம்ம சமுதாயத்தில் உள்ள எந்த ஊர்ல இருந்தீங்கனாலும் சரி வாங்க. எங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கண்டிப்பா உருவாக்கி தரோம். ஏன்னா இன்னைக்கு 8,000 ரூபாய், 9,000 ரூபாய், 7,000 ரூபாய் தங்க ரேட்லாம் போயிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா வாங்க. என்னுடைய மொபைல் நம்பரு, ஆஃபீஸ் நம்பர் ரெண்டுமே இதுல கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யாராவது தெரிஞ்சவங்க மூலியமா வரும்போது அதுக்கு கண்டிப்பா எங்களுக்கு கொஞ்சம் வேலை பார்த்து கொடுக்கறதுக்கு சௌகரியமா இருக்கும். நம்ம இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நாங்க வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கண்டிப்பா எங்களால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பொதுவாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டேஜ்ல ஒரு 10 வருஷமா 15 வருஷமா நாங்க அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். பார்க்கும் போதெல்லாம் முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன செம்பு தானேம்பாங்க, வெள்ளி தானேம்பாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வந்து பவுன் வேலை நிறைய இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இது எல்லாமே பாருங்க, இதுவும் எல்லாமே காப்பர்ல பண்ணி கோல்டு பாலிஷ் போட்டாதான் இந்த வேலைக்கு நிறைய ஆள் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. நம்மளே ஒரு ரெண்டு மூணு பேர் சின்ன பையனெல்லாம் இந்த கல் வைக்கிறதுக்காகவும் வேலைக்காகவும் நம்ம ட்ரெயின் பண்ணி தயார் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம். இது மாதிரி உங்களுக்கு செய்யணும், இது மாதிரி வேலையை உருவாக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளமும் தரோம். வேலையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான சம்பளமும் கண்டிப்பாக தரோம். நன்றி, வணக்கம்.